அடியார்களே தாலா நமக்கான ஒரு கருணை மாதமாக இந்த ரமலான் மாதத்தை கொண்டு வந்தான் நாமும் அந்த கருணையில் நனைந்தவர்களாக நம்மால் இயன்ற அளவிற்கு நோன்பை நோற்று இரவு தொழுகையில் ஈடுபட்டு அல்லாஹிடத்தில் பாவ மன்னிப்பில் ஈடுபட்டு என்னவெல்லாம் நம்மால் அமல்கள் செய்ய முடியுமோ முடிந்த அளவிற்கு சதகாக்களை செய்து இன்ன பிற அமல்களின் மூலம் எவ்வளவு தூரம் இந்த ரமலானில் அல்லாஹின் பக்கம் நெருங்க முடியுமோ அந்த அளவிற்கு நம்மால் முடிந்ததை நாம் நெருங்கினோம் அல்லாஹ் தாலா இந்த அமல்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்வானாக நாம் என்னென்ன அமல்கள் செய்தோமோ அதில் நிச்சயமாக குறைகள் இருக்கலாம் குற்றங்கள் இருக்கலாம் நமக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு பலவீனத்தோடு நாம் செய்த அமல்கள் இருக்கலாம் இப்படி எந்த அமல்களில் என்னென்ன குற்றம் குறைகள் இருந்தாலும் நிச்சயமாக மன்னிப்பவன் அல்லாஹு தாலா ரஹ்மானவன் ரஷீம் அவன் ரூப் அவன் தவ்வாபவன் இப்படி எண்ணற்ற இரக்க குணம் படைத்த அல்லாஹு தாலா நம்முடைய குற்றம் குறைகளை மன்னித்து நம்முடைய ஒட்டுமொத்த அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக இப்போது இந்த கடைசி நேரத்தில் நான் நினைவுபடுத்துவது என்னவென்றால் இப்படிப்பட்ட ரப்புல் ஆலமி ரஹ்மானாக இருப்பவன் ரஷீமாக இருப்பவன் அதே போன்று ரூஃபாக இறக்க முடியவனாக இருப்பவன் தவ்வாபாக நீங்கள் என்னிடத்திலே மீண்டு வந்தால் உங்களுடைய பாவங்களை தௌபாவை நான் ஏற்கின்றேன் மகிழ்ச்சி அடைகின்றேன் சந்தோஷம் அடைகின்றேன் என்று சொல்பவன் அதே போன்ற அஃபூவாக ஹஃபூராக மன்னிப்பவன் மிகவும் மன்னிப்பவனாக இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமே அல்லாஹ் அடியார்களை சபிக்கவும் செய்கின்றான் படைத்த அடியார்களின் மீது நபி சல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் ஒரு தாய் தனது குழந்தையின் மீது எவ்வளவு இறக்கமுடையவளாக இருக்கிறாளோ இது ஒரு மடங்கு தான் இது போன்று தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு அல்லாஹ் தன் அடியார்களின் மீது கருணை உடையவன் கிருபை உடையவன் என்று சொல்லக்கூடிய வசல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஹதீப்பை நாம் பார்க்கின்றோம் இந்த ரப் இந்த ரப்பூலமே அடியார்களை சபிக்கின்றான் என்றால் எப்பேற்பட்ட கை சேதத்திற்குரிய அடியார்களாக அவர் இருக்க வேண்டும் அதே போன்று அல்லாஹ் விட்டால் அல்லாஹ் அவனுக்கு நாசம் என்று சொல்லிவிட்டால் அல்லாஹினுடைய சாபத்தில் இருந்து அவரை தற்காப்பவர் யார் அல்லாஹினுடைய தண்டனையிலிருந்து அந்த கஷ்டத்தில் இருந்து அவரை மீள வைப்பவர் யாராக இருக்க முடியும் மீண்டும் அல்லாஹ் தான் அவரை காப்பாற்ற வேண்டும் அது அல்லாஹுக்கும் அவருக்கும் சம்பந்தமான விஷயத்தில் போய்விடும் இப்ப பாருங்க குர்ஆனில் மூன்று இடங்கள் இந்த மூன்று இடங்கள் எப்படி இருக்கிறது என்றால் அல்லாஹ் மனிதர்களை சந்திக்கின்றான் பல இடங்களில் நீங்கள் குரானில் பார்க்கலாம் அல்லாஹினுடைய சாபம் அவர்கள் மீது உண்டாகும் சாபம் சாபம் உண்டாகும் உண்டாகும் பின்பு மனிதர்களுடைய உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனிதர்களுடைய சாபம் உண்டாகும் இப்படியெல்லாம் சில வசனங்களை நீங்கள் பார்க்கலாம் ஆனால் இப்போது நாம் சொல்கின்ற மூன்று இடங்கள் எப்படிப்பட்ட மூன்று இடங்கள் என்றால் ஒருவரை ஒருவருக்கு பிடிக்கவே இல்லை என்றால் பேச ஆரம்பிக்கும் போதே கரடுமுரடாக பேச ஆரம்பிப்பார் உங்களுக்கு விளங்குதுங்களா ஒருத்தரை பிடிச்சி இருந்தா மட்டும்தான் பேச்சினுடைய துவக்கம் நளினமாக இருக்கும் அப்படின்ற போது இருக்கும் போது அந்த துவக்கம் எப்படி இருக்கும்னா கோவமா இருக்கும் கரடுமுரடா இருக்கும் நான் உன் மீது கசப்பாக இருக்கின்றேன் என்பது போன்று இருக்கும் முகத்தில் புன்முறுவல் இருக்காது முகத்தில் சந்தோஷம் இருக்காது முக சுழிப்பு இருக்கும் இப்படி வைத்துக் கொண்டு பேச தூங்குவார்கள் பார்க்கின்றோம் இது போன்றே படைத்த ஆரம்பத்தில் நளினமாக பேசிவிட்டு பின்பு மனிதர்களுக்கு சாபம் என்று பேசல ஒரு சூராவினுடைய துவக்கமே அல்லாஹு தலா சபிக்கின்றான் சூராவினுடைய துவக்கம் பிஸ்மில்லாஹிர் ரஹீம் என்று நீங்கள் ஆரம்பித்தால் எடுத்த எடுப்பிலே அல்லாஹு தாலா சபிக்கின்றான் அப்படி என்றால் அப்படிப்பட்ட பாவிகளின் மீது அல்லாஹ் எவ்வளவு கடும் கோபத்தோடு இருக்க வேண்டும் எப்படி கோபம் வந்திருந்தால் அல்லாஹு தாலா எடுத்த எடுப்பினை அல்லாஹு தாலா சபிப்பான் யார் இவர்கள் எப்படிப்பட்ட நபர்கள் இப்ப இந்த மூன்று வசனங்களையும் நீங்கள் முதலில் பாருங்கள் பின்பு இந்த மூன்று வசனங்களுடைய தொடர்பு எப்படி இருக்கின்றது என்று பாருங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த மக்களையும் அழைத்து உங்களை நான் நரகில் இருந்து பாதுகாப்பதற்காக வந்திருக்கின்றேன் என்ற ஏற்றுக் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன போது பலர் பல மாதிரியாக சென்றார்கள் இதில் அபூலஹப் என்பவன் நபிசல்லும் அலைஹி வசல்லம் அவர்களை கடுமையாக திட்டி இத சொல்றதுக்கா எங்களை கூப்பிட்ட இதை சொல்றதுக்கா எங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி நிக்க வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிற என்று கடுமையாக சாடி விட்டு கீழ் இருக்கக்கூடிய மண்ணை வாரி நபி அவர்களின் மீது இறைத்து விட்டு சென்றான் இது கோபம் ஊட்டியது கோபம் ஊட்டியது இரண்டு கரங்களும் நாசமாகட்டும் அபுலகும் நாசமாகட்டும் என்று அல்லாஹால இறக்கிய ஆயத்தை நாம் பார்க்கின்றோம் அல்லாஹினுடைய கோபம் கடுமையான கோபம் சூராவினுடைய துவக்கம் அல்லாஹ் தால சாபத்தில் துவங்குகின்றார் எவ்வளவு கோபம் அபுல் இருந்திருந்தால் அல்லாஹினுடைய துவக்கம் பாருங்க சாபத்தில் துவங்குகின்றது இதை நம்ம கவனிக்க வேண்டிய இடம் மிக ஆழமாக கவனிக்க வேண்டிய இடம் ஒரு சூறாவினுடைய துவக்கம் அல்லாஹு தலா தன்னுடைய புகழை கொண்டும் துவங்குகின்றான் அலமது இல்லாஹி ரப்பில் ஆலமி செய்யுங்கள் குல் அகூது விரப்பின் நாஸ் குல் அகூது விரப்பில் ஃபலம் குல் ஹுவல்லாஹு அஹத்

அபூலஹபுடைய மனைவியும் நரகவாதி என்று அல்லாஹு தலா சாடி பேசுவதை இருக்கக்கூடிய ஐந்து வசனங்களும் இதை பற்றித்தான் பேசுகின்றன பின்பு பாருங்கள் இந்த சூரா அபூலஹபை அல்லாஹு தலா சபித்ததை போன்றே இந்த உலகத்திலும் அவன் காலாரா நோயால் பாதிக்கப்பட்டு கடுமையாக சித்திரவதைக்கு உள்ளாகி அவன் செத்துப்போனான் நாளை மறுமையிலும் அவன் நரகவாதியாக இருப்பான் இப்போ அதே போன்று சூரத்துள் முத்தஃபிஃபின் இருக்கு நீங்கள் சென்றால் அல்லாஹு தாலா எடுத்த எடுப்பிலே வயலுள்ளில் முத்தஃபிஃபின் வயலுள்ளில் முத்தஃபிஃபின் இப்ப பொது சமூகத்துக்கு அல்லாஹு தாலா வரா யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறார்களோ அளவையிலும் நிறுவையிலும் மோசடி செய்தால் உங்களுடைய அளவையிலும் நிறுவையிலும் மோசடி செய்தால் நீங்கள் நாசமாவீர்கள் வை என்ற நரகம் உங்களுக்கு இருக்கின்றது நீங்கள் நாசமாவீர்கள் என்று அல்லாஹு பொது சமூகத்திலே வியாபாரம் செய்பவர்களைப் பற்றி பேசுகின்றான் இது வெறுமனே அளவையிலும் நிறுவையிலும் தங்களுடைய இடையை குறைத்துக் கொள்பவர்களுக்கு மாத்திரமல்ல இன்றும் நாம் பார்க்கின்றோம் இடையில் அடிப்பவர்கள் இடையை வேறு மாதிரியாக ஏமாற்றுபவர்கள் பல ரேஷன் கடைகள் பல சந்தைகள் மக்களை ஏமாற்றி இது கம்மியா தர கூட தரன்ற மாதிரி காட்டி இடையில் அடித்து அவர்களை இருப்பது காசை கம்மி மாதிரி கம்மி பண்ணி இடையில் அடிப்பவர்களை நாம் பார்க்கின்றோம் இப்படி பலதரப்பட்ட ஏமாற்று பேர் வழிகள் இன்றும் இருக்கிறார்கள் ஆனால் இதை எப்போ அல்லா கண்டிக்கிறான் ஷொஹைப் அலை இஸ்லாம் காலத்தில் இப்படி ஒரு சமூகமே இருந்தது வியாபாரம் செய்தால் அளவையிலும் நிறுவையிலும் இதை கண்டிப்பதற்காகவே ஷொஹிப் அலை இஸ்லாம் அல்லாஹால அனுப்பி வச்சான் அந்த சமூகத்திற்கு மத்தியில் ஷொஹைப் அலி இஸ்லாம் இதற்காக பாடுபட்டிருக்கின்றார்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவும் வரைக்கும் வியாபாரங்களில் மோசடி செய்பவர்கள் இருக்கிறார்கள் இது வெறுமனே குறைப்பவர்களை நினைச்சுக்காதீங்க இதுல இருந்து அப்படியே நம்ம எடுத்துக்க வேண்டியதான் வியாபாரம் செய்யும் போது என்ன மாதிரியெல்லாம் ஏமாற்றுகிறார்களோ எல்லோருக்கும் இது பொருந்தும் அல்லாஹும் அலேஹி வசல்லம் அவர்கள் ஒருமுறை சந்தைக்கு சென்றார்கள் ஒருவர் கோதுமையை வைத்திருந்தார் கோதுமை நல்லா வாரி ஃபுல்லா கூப்பி வச்சிருந்தார் அந்த கோதுமையில் நபிசல்ல அழகி வசல்லம் அந்த மூட்டையை பார்த்தாங்க நேரா போய் அந்த கோதுமைக்குள்ள கையை இருக்கிற கோதுமை காஞ்சி இருந்தது உள்ள பார்த்தாக்கா நபி அவர்களுடைய கை ஈரம் ஆயிடுச்சு அவர்கள் சொன்னார்கள் வியாபாரத்தில் மோசடி செய்வானோ இவன் நம்மை சார்ந்தவன் இல்லை அப்படின்ட்டான் ஒரு வியாபாரம் செய்யும் போது பொய்யாக விஷயத்தையோ பொய் சொல்லியோ வேறு மாதிரியாக கஸ்டமரை திசை திருப்பியோ இருக்கக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக என்ன மாதிரியெல்லாம் ஏமாற்று வழிகளில் வியாபாரம் செய்வார்களோ இவர்கள் நம்முடைய சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹா அலைஹி வசல்லம் அவர்கள் சொல்லினார்கள் ஒரு ஜும்மா உரையில் இதை பற்றி எல்லாம் நாம் பேசியிருக்கின்றோம் பதுக்கி வைப்பது பின்பு நேரம் வரும்போது அதை ஏற்றுவது இதற்கு உதாரணம் மார்க்கெட் என்று நான் அந்த சொல்லி முடிச்சேன் இப்ப வியாபாரம் வெங்காயத்தினுடைய உதாரணம் மழை பெய்யும் போது திடீர்னு சொல்லி வெங்காயம் ஏன் ஏறுது அப்படின்னா செயற்கையான தட்டுப்பாடுகளை மனிதர்கள் உருவாக்குகிறார்கள் மழை பொழியாமல் அல்லாஹு தாலா இயற்கையாக உருவாக்கினால் அது அல்லாஹ் செய்யக்கூடிய பஞ்சம் அது அல்லாஹாக இயற்கையாக ஏற்படுத்துவது மனிதர்களாக விலை பொருட்களை வாங்கி வைத்துக் கொண்டு என் காசு இருக்குன்றதுனால மூட்டை மூட்டையா வாங்கி குடவுல பதுக்கி வச்சுக்கிட்டு எப்போ மனிதர்களுக்கு தேவை வருகின்றதோ அப்ப எடுத்து வெளியே விடுறது பத்து ரூபாய் வெங்காயத்தை நூறு ரூபான்னு சொல்றது நூத்தி பத்து ரூபான்னு சொல்றது நடக்குது இல்ல இதுதான் மோசடி இதுதான் மோசடி இதுதான் பெரிய அளவுல ஷேர் மார்க்கெட் தேவையா காசு என்கிட்ட இருக்குன்றதுக்காக வாங்கி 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 வச்சுக்கிட்டு நேரம் வரும்போது விலையத்து ஏற்றி விடுறது இப்ப நபிசல்ல அல்லாக அழகி வசல்லம் அவர்கள் இவதையெல்லாம் கடுமையாக சாடியிருக்கிறார்கள் ஒருவர் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வரார் அப்படின்னா இடைத்தரகர்களாக புகுந்து சரக்கை இங்கிருந்து இங்க மாற்றுபவனுக்கு நடுவில் நீங்கள் புகுந்து விலையை மாற்றாதீர்கள் விலையை ஏற்றாதீர்கள் என்று நபி சொல்லல்லாக அழகி வசல்லம் அவர்கள் பேச இப்படி வியாபாரம் செய்யக்கூடிய வியாபார களத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமான பேச்சு வயல் நாசமாவீர்கள்

சூராவினுடைய துவக்கமே இது போன்ற அளவையிலும் நிறுவையிலும் மோசடி செய்பவர்கள் குறைப்பவர்கள் நாசமாவார்கள் என்று அல்லாஹு பேசுகின்றார் இது இரண்டாவது இடம் மூன்றாவது இடத்தை பாருங்கள் சர்வசாதாரணமாக எது பாவம் என்று மக்களுக்கு மத்தியில் என்று கருதவே படவில்லையோ இந்த விஷயத்தில் அல்லாஹு தலா கடுமையாக கோவப்படுகின்றான் கடுமையாக கோவப்படுகின்றான்

புறம் பேசுபவர்களின் மீதும் குத்தி காட்டி பேசுபவர்களின் மீதும் சொல்லாலும் செயலாலும் செய்கையாலும் சாடையாலும் எப்படியெல்லாம் மனிதர்களை பழிப்பார்களோ இப்படிப்பட்ட ஒவ்வொரு நபர்களின் மீதும் நாசமாகட்டும் நாசமாவார்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹினுடைய வசனத்தை யாராலும் மாற்ற முடியாது எவர்கள் புறம் பேசுவார்களோ செய்கையாலும் சாடையாலும் எவர்கள் பிறர்களுடைய மானத்தை வாங்குவார்களோ பிறருடைய மானத்தில் கழிப்பதை ஈடுபடுவார்களோ அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாசமாக கொண்டே இருப்பார்கள் மௌத்துக்கு முன்னாலும் மௌத்துக்கு பின்னாலும் அல்லாஹிடத்தில் நாசமானவர்களுடைய பட்டியலில் இவர்கள் இருப்பார்கள் என்பதை குரான் பேசுகின்றது குரான் பேசுகின்றது மனிதர்கள் பேசல ஹதீசுக்கு முன்னதாகவே குரான் பேசிவிட்டது குறை பேசி புறம் பேசக்கூடிய ஒவ்வொருவர்களின் மீதும் நாசம் உண்டாகட்டும் யாருடைய நாசம் இது டைரக்டா அவ்வாஹனுடைய நாசம் நேரடியாக அல்லாஹ்னுடைய நாசம் மக்கள் பேசுவாங்க வானவர்கள் இல்ல நேரடியாக அல்லாஹினுடைய நாசம் இந்த நாசத்திலிருந்து அல்லா நாடினால் மட்டும்தான் அவர்களை பாதுகாக்க முடியும் வேறு யாராலும் பாதுகாத்துக் கொள்ள முடியாது இப்ப இந்த மூணு விஷயத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையை பாருங்க இந்த மூன்று விஷயங்களும் ஒற்றுமையை பாருங்கள் நம்பர் ஒன் சூரத்து இந்த வசனம் மிக தெளிவாக நமக்கு புரிய வைக்கின்றது ஒரு செய்வதற்காக கொண்டு இந்த மார்க்கத்திற்கு தடையாக வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களின் மீதும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லாஹனுடைய கோப பார்வை வந்து கொண்டே இருக்கும் ஒரு மனிதர் மார்க்கத்தை கொண்டு செல்கின்றார் தீனை எடுத்து வைக்கின்றார் இஸ்லா செய்கின்றார் சமூகத்தில் சொர்க்கம் நரகத்தை பற்றி பேசுகின்றார் நரகத்தை பற்றி அச்சுறுத்துகின்றார் அவர்கள் சஃபா குன்றின் மீது ஏறி சொல்லும் போது அபுலகின் மீது கோபப்பட்டான் அல்லாஹினுடைய கோபம் அபூலஹபின் மீது இறங்குகின்றது இதுதான் ஒட்டுமொத்த நபிமார்களுக்குமான விஷயமாக அல்லாஹ் புரிய வைத்தான் உலகம் முழுக்க இதுதான் அஸ்ஹாபுல் கஹு அவர்களை அல்லாஹ் பாதுகாத்தான் இதே போன்று ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் பார்க்கலாம் எவர்கள் இந்த தீனை முன்னோக்கி செல்கின்றார்களோ இந்த தடை விதிக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் அல்லாஹலா அழிப்பான் அவர்களுக்கு குறுக்கே நின்றான் ஒட்டுமொத்த நபர்களும் அழிக்கப்பட்டார்கள் நபிசல்லு அலிஹி வசல்லம் அவர்களுக்கு குறுக்காக நின்ற அபுஜல் அபுல் உமையா எல்லோரும் அழிக்கப்பட்டார்கள் இப்ராஹிம் அலி அவர்களுக்கு குறுக்கே நின்ற நம்ரூத் அழிக்கப்பட்டார்கள் யாரெல்லாம் தீனை கொண்டு செல்லக்கூடிய முக்மீன்களுக்கு குறுக்கே வந்து நிற்பார்களோ இந்த முக்மீன் அவர்களை எதிர்ப்பதற்கு முன்னால் அல்லாஹினுடைய சாபம் அவர்களுக்கு உண்டாகும் என்பதை சூரத்து லஹபில் இருந்து அல்லாஹு தலா நமக்கு தெளிவாக புரிய வைக்கின்றான் பின்பு அதே போன்று வியாபார ரீதியாக வியாபார குடுக்கல் வாங்கலில் எவர்கள் எல்லாம் மக்களை ஏமாற்றி பிழைப்பார்களோ இதில் அல்லாஹுடைய கோபம் உண்டாகும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது இங்கு அல்லாஹ் வந்து விடுவேன் வியாபாரிகளுடைய விஷயம் இப்ப என்னன்னா யார் நல்லா ஏமாத்தி வியாபாரம் பண்றாரோ அவர் டேலண்ட் பர்சன் அதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணுங்க இந்த பொருளை நீ வித்து காமி பார்ப்போம் இந்த பொருளை யாருமே வாங்க மாட்டாங்க இந்த பொருளை நீ வித்து காமி பார்ப்போம் அப்பதான் நீ ஒரு வியாபாரி இப்ப வியாபாரத்தில் எவர் பொய் சொல்லி ஏமாற்றி வாங்காத ஒரு பொருளை எப்போது விற்று விடுவாரோ இவர் பெரிய என்று வியாபார சந்தைகளில் பேசப்படுவார் இது இருக்கா இல்லையா யாருமே வாங்க முடியாதுப்பா நாலு நாள் அதை முடியாது என்னடா பேசி வித்த இதை வித்தவன் வியாபாரிகளுக்கு மத்தியில் மிகவும் பெரிய ஆளாக கருதப்படுவான் ஆனால் அல்லாஹின் பாதையில் இவனை விட கேடு கெட்டவன் வேறு யாரும் இல்லை அல்லாஹினுடைய பார்வையில் இவன் நாசமானவன் இவன் நாசமாவான் சமீபத்தில் குரானுடைய வசனம் குரானுடைய வாக்கு பின்பு மூன்றாவது பாருங்கள் மனிதர்களுடைய விஷயத்தில் கை வைத்தவர்கள் மனிதர்களுடைய கண்ணியத்தில் கை வைத்தவர்கள் மனிதர்களை பற்றி பேசி இதைப் பற்றி மக்களுக்கு கவலையே கிடையாது ஆனால் அல்லாஹு தாலா இதை சபிக்கின்றான் இந்த உலகிலேயே அவர்கள் நாசமாவார்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நாசமாவார்கள் ஒருவேளை உலகத்தில் அவர்கள் நாசமானது பிறருக்கு தெரியாமல் போனாலும் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று வசனம் தெளிவாக பேசியிருப்பதை நாம் பார்க்கின்றோம் ஏறக்குறைய இந்த மூன்றையும் நீங்கள் ஒன்று சேர்த்து பார்த்தால் நன்கு உற்று எங்கள் மூன்றுமே கொள் அழ்பார் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தலையிடல் அல்லாஹுக்கு பிடிக்காது தீனை தடுக்க முயல்கின்றார் ஒருவர் அதே போன்று வியாபாரத்தில் அடுத்தவர்களை ஏமாற்றுகின்றார் இன்னொருவர் அதே போன்று மூன்றாம் அவர் குறையோ தவறையோ பேசுகின்றார் மூன்றாம் அவர் இந்த மூன்று கோபம் நடைபான் இந்த கோபப்படுகின்றானே தவிர எனக்கு நீ தொழில எனக்கு நீ நோன்பு வைக்கல என்னுடைய சக்தி அல்லாஹு இதை நாடினால் மன்னிப்பான் நாடினால் தண்டிப்பான் ஆனால் இந்த மூன்று விஷயங்கள் மக்களுடைய பொது விஷயங்கள் அடியார்களுடைய விஷயங்கள் உன்னை எப்படி நான் இந்த உலகத்தில் வாழ வைத்தேனோ இதே போன்ற அவரையும் வாழ வைத்திருக்கின்றேன் இந்த உலகத்தில் உனக்கு எப்படி சம பங்கு இருக்கின்றதோ இதே போன்ற அவருக்கும் சம பங்கு இருக்கின்றது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் காற்று எப்படி உனக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றதோ இதே போன்று இருக்கக்கூடிய நீர்நிலைகள் காற்று அவருக்கும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது அல்லாவின் புறத்தில் இருந்து இருவரும் சமமானவர்கள் பின்பு நீ இவரை பற்றி நீ பேசுகிறாய் என்றால் எந்த விஷயத்தில் நீ உயர்ந்து விட்டாய் அல்லாவின் பாதை நீ நாசமானவன் நீ நாசமாக போகின்றாய் சமீபத்தில் நீ நாசமாவாய் மறுமையில் கடுமையான வேதனைக்கு தண்டிக்கப்படுவாய் என்று இந்த மூன்று விஷயங்களும் உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டிய இடத்தில் இருக்கின்றோம் ரமலானுடைய கடைசி உரையாக இதை நான் உங்களுக்கு மத்தியில் எடுத்து வைக்கின்றேன் கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே பகைமையும் பொறாமையும் தயவு செய்து உள்ளத்திலிருந்து இருந்து விடுங்கள் நமக்கு வேண்டாம் இருக்கக்கூடிய கொஞ்ச நாட்கள் அன்பை பகிருங்கள் நம்மால் முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள் நம்மால் முடியாத பட்சத்தில் ஒதுங்கிக் கொள்ளுங்கள் முடியும் வரைக்கும் அடுத்தவர்களுடைய குறைகளை மறைக்க முயற்சி செய்யுங்கள் முடியாத பட்சத்தில் அமைதியாக விட்டுவிடுங்கள் முடிந்தவரை அடுத்தவர்கள் ஏதேனும் தவறில் மாட்டிக்கொண்டால் செய்து அந்த தவறில் இருந்தவரை மீட்பதற்கு என்ன வழி அதை செய்யுங்கள் அந்த தவறை கேவலப்படுத்தி பேசாதீர்கள் ஒருவர் ஒரு காலத்தில் தவறு செய்தால் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அந்த தவறை குத்தி காட்டி பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்களா இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா ஆ எவங்க அப்பா யார் தெரியுமா அவர் அந்த தவறை செய்து அல்லாஹ் இடத்தில் மன்னிப்பை கேட்டு அல்லாஹ் இடத்தில் உயர்ந்தவராதவர் இருக்கலாம் நமக்கு தெரியாது ஆனால் இவர் காலம் முழுக்க பேசி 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 இந்த குறை பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றது ஒரு காலத்தில் ஒரு சமூகத்திற்கு மத்தியில் மட்டும் இருந்தது இன்று இன்டர்நேஷனல் பாவம் என சமூக வலைத்தளம் வந்துருச்சு ஒருவரை பற்றி இங்கு பேசுகிறார் போன்ல இன்னொருவருக்கு அங்கிருந்து அங்க அங்கிருந்து சவுதிக்கு போயிடுவோம் அப்புறம் கத்தாரு துபாய் பாவம் எப்படி சமூக வலைத்தளத்தினுடைய உதவியோடு இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை பற்றி உலகம் முழுக்க இருப்பவர்களை பேச வைத்து விடுகின்றார் ஒருவர் பாவத்தை சம்பாதிக்கிறார் என்று யோசித்து பாருங்க ஊருக்குள்ள மட்டும் பேச வச்ச முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சமா பாவத்தை சம்பாதிச்சிருப்பார் அப்புறம் இந்த எஸ்டிடி டெலிபோன் பூத்து வந்த போது எஸ்டிடி பாவத்தை சம்பாதிச்சிருப்பார் அதுக்கு பிறகு நேஷனல் ஐஎஸ்டி லெவல் இப்போ சமூக வலைத்தளம் பெரிய அல்லாஹின் அடியார்களே இந்த மூன்று நிலையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும் இந்த மூன்று சூறாக்களையும் எடுத்து வைத்து ஓதி பாருங்கள் இந்த மூன்று சூறாக்களும் மிக ஆழமான சூறாக்கள் அல்லாஹினுடைய கோபம் கடும் கோபமாக இந்த மூவர்களின் மீது மாறி இருக்கிறது எவ்வளவு கோபம் என்றால் சூராவினுடைய துவக்கமே அல்லாஹு தாலா நாசம் என்று துவங்குகின்றான் ஒரு சூராவினுடைய துவக்கம் அல்லாஹு தாலா எவ்வளவு கோபக்காரனாக இருந்தால் இவர்களின் மீது தங்கள் தன்னுடைய கோபத்தை எவ்வளவு தெளிவாக வெளிப்படுத்துவதாக இருந்தால் அல்லாஹு தாலா இந்த கோபத்தை இப்படி சூராவினுடைய துவக்கத்தில் துவங்கி இருக்கின்றான் என்பதை நாம் உன்னிப்பாக கவனித்து பார்க்க வேண்டும் கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே என்னுடைய சுயல் சொல்லாலும் என்னுடைய செயலாலோ உங்களுடைய மனதை நான் காயப்படுத்தி இருந்தால் அல்லாஹுக்காக என்னை மன்னித்து விடுங்கள் அதே போன்று யாரின் மீதும் எனக்கு எந்த கோபமும் இல்லை நான் அல்லாஹுக்காக மன்னிக்கின்றேன் என்னை பற்றி யாரெல்லாம் இதுவரைக்கும் பேசியிருக்கிறார்களோ எனக்கு எந்த வருத்தமும் இல்லை அல்லாஹ் அத்தனை நபர்களையும் மன்னிக்கட்டும் மனப்பூர்வமாக நான் மன்னிக்கின்றேன் என்னை பற்றி யாரெல்லாம் என்னவெல்லாம் பேசினார்களோ ஒட்டுமொத்த நபர்களையும் நான் மன்னிக்கின்றேன் அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும் உங்களுடைய அல்லாஹ் பார்த்து உங்களிடத்தில் நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் போதுமானவனாக இருக்கின்றான் குரானையும் ஹதீஸையும் கற்று நம்மால் முடிந்தவரை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் முயற்சி செய்கின்றோம் யாரும் யாருக்கு மத்தியிலும் புறாமையோ காழ்ப்புணர்வோ கொண்டு வராதீர்கள் பகைமையை கொண்டு வராதீர்கள் முடியப் போகின்ற உலகம் இன்னும் கொஞ்சம் நாள் நாம் எப்போது மௌத்தாகும் என்று யாருக்கும் தெரியாது அல்லாஹனுடைய சன்னிதானத்தில் நிறுத்தப்படுவோம் அல்லாஹ் குடும்பத்தில் கொண்டு வரப்படுவோம் நிச்சயமாக விசாரணை மிக தீவிரமாக இருக்கும் ஒருவரை பற்றி பேசுவதற்கு நம்முடைய சிந்தனையில் வரும்போது விசாரணை தினத்தை நினைத்துக் கொள்ளுங்கள் நாம் மறந்து போவோம் அல்லாஹ் நினைவில் வைத்திருப்பான் நம்மு நம்மிடத்தில் நம்முடைய கம்ப்யூட்டர்கள் அழிந்து இருக்கும் ஆனால் அல்லாஹனுடைய பதிவேடுகள் மிக நுட்பமாக வானவர்கள் எழுதி வைத்திருப்பார்கள் எனவே ஒருவரை ஒருவர் மன்னித்து விடுங்கள் மன்னிப்பை கேட்டு விடுங்கள் மிக இலகுவானதாக இருக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹிடத்தில் இன்னும் நமக்கு நேரம் மீதம் இருக்கின்றது அல்லாஹிடத்தில் மன்றாடுங்கள் அல்லாஹிடத்தில் தௌபாவை பெற்றுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் அல்லாஹிடத்தில் நெருங்குவதற்கு என்ன வழி நாளை மறுமை நாளையில் நான் அகப்படாமல் அல்லாஹினுடைய பொருத்தத்தை அடைவதற்கு என்ன வழி என்பதில் பக்கம் உங்களுடைய சிந்தனைகளை முயற்சி செய்யுங்கள் தீன் திரும்ப திரும்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான் தயவு செய்து இந்த மசாயல்களுடைய விஷயத்தில் உங்களுடைய கவனத்தை வைத்து நீங்கள் உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீர்கள் அவர் ஏன் அங்க தக்பீர் கற்றார் அவர் ஏன் இப்படி நிற்கிறார் குரான் ஹதீஸை நீங்கள் ஆராய்ந்தீர்கள் நீங்கள் கொண்டு கொண்டு சென்றீர்கள் கொள்கை நம்மளுடைய விஷயம் தீனை வெகு தூரம் கொண்டு செல்ல வேண்டும் தீனை அடுத்தவர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் இந்த தீனை தீன் இல்லாத மாற்று மத சகோதரர்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும் இணையிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் நருகில் இருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் இது நம்மளுடைய இலக்கு இது நம்மளுடைய லட்சியம் இந்த மார்க்கத்தை கட்டமைக்க வேண்டும் பிரிந்து கிடப்பவர்களை ஒன்றிணைப்பது எப்படி என்று யோசியுங்கள் ஒன்றிணைந்து இருப்பவர்களை பிரிப்பது எப்படி என்று யோசிக்காதீர்கள் இது இலக்காக வைத்துக் கொண்டு பயணப்படுங்கள் அல்லாஹு கலா இந்த ரமலானை முழுவதுமான ரமலானாக அல்லாஹ் எதற்காக இந்த ரமலானி இடத்தில் கொண்டு வந்தானோ அதனுடைய முழுமையான நன்மதிப்பை பெறக்கூடிய மக்களுடைய ஜமாத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக யூசுப் அலைஹி அவர்கள் எந்த துகாவை கேட்டார்களோ அந்த துகாவை நான் இந்த நேரில் நான் நினைவு நினைவூட்டுகின்றேன் ஃபாத்திர சமா வாத்திவல் அருண் வானம் பூமியை படைத்தவனே அந்த வலியே சித் துன்யாவல் ஆசிரா நீயே இம்மையிலும் மறுமையிலும் என் பாதுகாவலனாக இருக்கின்றாய் அந்த வலியே சித் துன்யாவல் ஆசிரா தவஃபனி முஸ்லிமா என்னை முஸ்லிமாக நீ மரணிக்கச் செய்வாயாக வ என்னை சாலிஹிங்களோடு நீ சேர்த்து வைப்பாயாக இது யூசுப் அலை இஸ்லாம் அவர்கள் கேட்டதுவா ஒவ்வொரு பொழுதும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுவா அல்லாஹு தலா நம்மை மன்னித்து நம்முடைய அமல்களுக்கு பூரணமான கூலியை அல்லாஹ் வழங்குவானாக குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக நாளை மறுமை நாளையில் ஜன்னத்தில் பிரதோஷ் என்ற சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக அவனுடைய பொருத்தத்தை